பதினாறு நாளுக்குள்ளேயே உங்களுடைய குடும்ப பிரச்சனை, உங்களோட வீட்டு பிரச்சனை, உங்கள் கல்யாண பிரச்சனை, உங்கள் வேலை பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும், குழந்தை பாக்கியம் பிரச்சனை, உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் பதினாறுலேயே உங்களுக்கு உங்களுக்கு வந்து உடனே தீர்வு கிடைக்கணுமா? ஓம் கொடைகாளி அம்மன் ஆலயத்திற்கு வாருங்கள். என்ன பெத்த காளியம்மா என் குறைய தீருமம்மா, எப்பத்தான் வருவ என்று கேட்கிறேன். நான் ஏங்கி ஏங்கி என் குறையே தீக்கிறேன். என்ன பெத்த காளியம்மா என் குறைய தீருமம்மா, எப்பத்தான் வருவ என்று பார்க்கிறேன். நான் ஏங்கி ஏங்கி இரவும் பகலும் தவிக்கிறேன். அம்மா வருவா என்று ஆறுதலா காத்திருக்கேன். அம்மா வருவ என்று ஆறுதலா காத்திருக்கேன். ஆசையோடு இந்த புள்ளைய பாரம்மா, நீ என் குறைய இப்பொழுதே தீரம்மா, நீ என் குறைய இப்பொழுதே தீரம்மா. என்ன பெத்த காளியம்மா என் குறைய தீருமம்மா, எப்பத்தான் வருவ என்று பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் உன்னை நினைத்தே வாடுறேன். நான் இரவும் பகலும் உன்னை நினைச்சே வாடுறேன். என்ன பெத்த காளியம்மா என் குறைய தீருமம்மா, எப்பத்தான் வருவ என்று பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் உன்னை நினைச்சி வாடுறேன். நான் இரவும் பகலும் உன்னை நினைச்சி வாடுறேன்.